புதுச்சேரி மாசிமக தீர்த்தவாரி உற்சவம் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தீர்த்தவாரியில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஏராளமான திருக்கோயில் உற்சவமூர்த்திகளும் அண்டை மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான திருக்கோயில் உற்சவ மூர்த்திகளும் கடற்கரையில் எழுந்தருளி நீராடினார்கள். வைத்திகுப்பம் கடற்கரையில் நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரி திருவிழாவில் பச்சை வாழியம்மன் கோவிலில் மாண்புமிகு ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தார். நிர்வாக குழு மற்றும் ஆலயத்தினரின் பரிவட்ட மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். பிறகு கடற்கரையில் எழுந்தருளிய ஏராளமான திருக்கோயில் உற்சவ மூர்த்திகளை வழிபாடு செய்தார். இந்த தீர்த்தவாரியில் நடைபெற்ற நிகழ்வுகளை குரல் வழியே பேராசிரியர் முனைவர் மயிலம் வேல்கார்த்திகேயன் இனி தொடர்வார்.
இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது புதுச்சேரி மாநிலத்தில் வைத்திக்குப்பம் கடற்கரையில் எழுந்தருளியுள்ள ஏராளமான உற்சவமூர்த்திகளை நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் மாசி மக தீர்த்தவாரியாக நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் தீர்த்தமாடினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த மாசி மக தீர்த்தவாரிக்கு வந்திருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்கள் எல்லோரும் கண்ணால் கண்டு கொண்டிருப்பதும் காட்சியால் பார்த்து கொண்டிருப்பதும் கடல் வீசுகின்ற அலையிலே நாம் இந்த நீராடத்தை நாம் சிறப்பாக நீராட வேண்டும், நம்முடைய பாவங்களையெல்லாம் தொலைய வேண்டும் என்று அவர்கள் மனதால் நினைத்து கொண்டு கடல் நீரை மூன்று முறை தெளித்து பெருமானை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். முதலில் நாம் காண இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தியாக புதுச்சேரி தொண்டமாநத்தம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், அண்ணா சாலையில் உள்ள அருள்மிகு பச்சை முத்துமாரியம்மன், முத்தியால்பேட்டை மஞ்சினி நகர் ஸ்ரீ வரதவள்ளி மாரியம்மன், சப்பர வாகனத்தில் எழுந்தருளியுள்ள தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள், கடலூர் மாவட்டத்திலிருந்து சிங்கிரி கோயில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி, பாரதி வீதியில் வளமான வாழ்வு தந்திடும் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன், திண்டிவனம் அருள்மிகு ஸ்ரீமத் வீரபிரம்மேந்திர சுவாமிகள், அங்காள பரமேஸ்வரி அம்மன், ஈஸ்வரன் கோயில் வீதியில் எழுந்தருளியுள்ள திரௌபதி அம்மன், முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் ஸ்ரீ லட்சுமி அயக்ரீவ பெருமாள், புதுச்சேரிக்கு பெருமையும் சிறப்பும் சேர்க்கின்ற நிலையில் முதன்மையாக திகழும் வெள்ளி மூஷிக வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய அருள்மிகு மணக்குள விநாயகர். மக்கள் எல்லோரும் ஆவலோடு பெருமானுடைய தீபாராதனையை கண்ணார கண்டு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய எண்ணமெல்லாம் இந்த பெருமானை வணங்கினால் நம்முடைய வாழ்வு சிறக்குமா என்ற எண்ணத்தோடு ஏக்கத்தோடு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். காந்தி வீதியில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள், மணக்கோல மாமயிலை முருகனாக திகழக்கூடிய மயிலம் வள்ளி தெய்வயானையருடன் சிவசுப்பிரமணிய சுவாமி, காந்தி வீதியில் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர், லாஸ்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன், வம்பா கீரப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன், ஸ்ரீ வழிமாரியம்மன், ஸ்ரீ வேதவனேஸ்வரர், வைத்திக்குப்பம் அருள்மிகு முத்தாலம்மன், வைத்திக்குப்பம் அருள்மிகு பச்சைவாழியம்மன். இந்த மாசி மக பெருவிழா குறித்த விஷயங்களையெல்லாம் இந்த கோயிலில்தான் பேசுவார்கள். நிர்வாக குழுவினர் இங்குதான் கூடி முடிவெடுப்பார்கள். இந்த ஆண்டு காலங்கள் பல கடந்தாலும் தற்போது நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாசி மக திருவிழாவினை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இங்குள்ளவர்கள்தான் இந்த மாசி மக பெருவிழாவை சிறப்பாக குழுவாக கூடி முடிவெடுத்து செயல்படக்கூடியதை இங்கே பார்க்க முடிகிறது. தீவனூர் அருள்மிகு சுயம்பு பொய்யாமொழி விநாயகர், முத்தியால்பேட்டை அங்காளம்மன் நகரிலுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, முத்தியால்பேட்டை வேலாயுதம் நகர் ஸ்ரீ பொன்னுமாரியம்மன், மேல்மலையனூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாகவாகனத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ அங்காளம்மன். அங்கு கடற்கரையிலே ஏராளமான பக்தர்கள் நீரிலே மூழ்கி பெருமானை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் மக்கள் எல்லோரும் இந்த சாமியை பார்க்கலாமா, அந்த சாமியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு அவரவர்கள் முண்டி எடுத்து செல்லுகின்ற காட்சியும் பார்க்க முடிகிறது. பெரிய காலாப்பட்டு ஸ்ரீ பாலமுருகன், ஆம்பூர் சாலையில் இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ சீரடி அற்புத சாய்பாபா, வலம் தரும் அத்தி துர்க்கை, நலம் தரும் நர்மதீஸ்வரர். இங்க எல்லாரும் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நர்மதீஸ்வரருக்கு பன்னீரால் அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை நாம பார்க்க முடிகிறது. பக்தர்கள் எல்லோரும் அந்த பன்னீரால் சங்கின் மூலமாக அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். வைத்திக்குப்பம் அருள்குரு அக்கா சுவாமிகள், காந்தி வீதி அருள்மிகு ஸ்ரீ கங்கை விநாயகர், வெள்ளாள வீதியில் இருக்கக்கூடிய அருள்மிகு நந்திகேஸ்வரர், முத்தியால்பேட்டை ரங்கவிலாஸ் தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன், மாசி மகத்திலே பிரசித்தி பெற்ற குழந்தை வரம் அருளும் வாழைக்குளம் ஸ்ரீ குழந்தை பிள்ளையார் குழந்தை போல காட்சி அளிக்கின்றார். எல்லாரும் மகப்பேறுக்காக வேண்டிக் கொள்ளக்கூடிய காட்சியும் பார்க்க முடிகிறது. வட திருவரங்கம் என்றழைக்கும் கூட்டேரிப்பட்டு ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாள், முத்தையா முதலியார்பேட்டை அருள்மிகு ஜெயங்கொண்ட விநாயகர், வெள்ளை குதிரை வாகனத்தில் திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ வராகி ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன், இரும்பை அருள்மிகு ஸ்ரீ மதுசுந்தரநாயகி சமேத ஸ்ரீ மாகாளேஸ்வரர், புதுவை பெத்துச்செட்டிப்பேட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி, பெரிய அங்காடி பூக்கடை அரச மரத்தடி அருள்மிகு வரசித்தி வீர விநாயகர், புதுவை சேன்சிமோன்பேட்டை ஸ்ரீ சுந்தர விநாயகர் சுப்பிரமணிய சுவாமி, காமாட்சி அம்மன் கோயில் தெருவில் உள்ள ஸ்ரீ நாகமுத்து அம்மன், சின்ன கோட்டக்குப்பம் ரெயின்போ கார்டனில் ஸ்ரீ சோலைவாழி அம்மன், பெரம்பையிலிருந்து வந்துள்ள ஸ்ரீ சர்வமங்கள சாய்பாபா, திண்டிவனம் நல்லியக்கோடன் நகர் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத சீனிவாச பெருமாள், முத்தையா முதலியார்பேட்டை ஸ்ரீ முத்தையா சுவாமி, பிரம்மதேசத்திலிருந்து வந்துள்ள ஸ்ரீ பெரியநாயகி உடனுரை ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர், புதுவை பாரதிபுரம் கோவிந்த சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ உலகமுத்துமாரியம்மன், பொறையார்குளம் ஸ்ரீ பொறையாத்தம்மன், அரவிந்தர் வீதியில் உள்ள ஸ்ரீ முத்தாலம்மன், லாஸ்பேட்டையில் உள்ள அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி, மாசிமக கடல் தீர்த்தவாரிக்காக ஏராளமான பக்தர்கள் சுவாமிகளை தரிசிப்பதற்காக வந்துள்ள மக்களுடைய கூட்டம் அலைகடல் போல இருக்கிறது. மக்கள் வெள்ளம் ஆங்காங்கே தலைகள்தான் தெரிகிறது. சாமிப்பிள்ளை தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ பஞ்சேஸ்வர ஐயனார், பிள்ளைத்தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த முத்துமாரியம்மன், குயவர்பாளையம் செல்லபெருமாள் வீதியில் ஸ்ரீ புட்டலாயம்மன், கிழக்கு கடற்கரை சாலை பொட்டுப்பாளையம் ஸ்ரீ நாகாத்தம்மன், உருளையன்பேட்டை அருள்மிகு சுந்தரமூர்த்தி விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ உலகநாயகி அம்மன், ஜீவா தேட்டர் பின்புறமுள்ள கல்வே பங்களா ஸ்ரீ அரசமரத்து விநாயகர், புது சாரம் காந்தி நகர் வ உ சி வீதியில் எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஆலங்குப்பம் ராயபுதுப்பாக்கம் அருள்தரும் அழகம்மை உடனமர் அருள்மிகு அரசனேஸ்வரர், கம்பன் நகர் ஸ்ரீ கற்பக விநாயகர், செட்டிக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ காலத்தீஸ்வரர், செட்டிக்கோயில் பூதேவி ஸ்ரீதேவி நாச்சியார் சமேத அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள், கோவிந்தசாலை ஸ்ரீதேவி அஷ்டலட்சுமி முடக்குமாரியம்மன், அருள்மிகு அரசடி புற்றுமாரியம்மன், பாரதி வீதி காசுக்கடை அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர், பாக்குமுடையான்பேட்டை ஸ்ரீ முத்துவாழிய மாரியம்மன், கருவடிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கருமுத்துமாரியம்மன், நின்ற கோலத்தில் காட்சி தரக்கூடிய உப்புவேலூர் கருப்பசாமி, முத்தியால்பேட்டை கணேஷ் வீதியில் மூஷிக வாகனத்தின் மீது எழுந்தருளிய ஸ்ரீ ராஜகணபதி, ரெட்டியார்பாளையத்திலிருந்து வந்துள்ள ஸ்ரீ கல்கி பகவான், உருளையன்பேட்டை அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மான், முத்தியால்பேட்டை ஸ்ரீ சீனிவாச பெருமாள், சின்ன கோட்டக்குப்பம் வேத பாடசாலை வீதி எழுந்தருளியுள்ள சிம்மவாகனம் வராகி ஸ்ரீ ஆலடி அம்மன், புதுச்சேரி காலஞானி ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிகள் அமர்ந்த கோலத்துடன் காட்சி அளிக்கின்றார். குயவர்பாளையம் ஸ்ரீ ஆனந்த முத்துமாரியம்மன், முத்தியால்பேட்டை காந்தி வீதி ஸ்ரீ வீர ஆஞ்சநேய கோதண்டராமர், சக்தி நகர் ஸ்ரீ சந்து முத்துமாரியம்மன், உருளையன்பேட்டையில் எழுந்தருளிய கிளி மீது அமர்ந்த கோலத்தில் ஸ்ரீ சங்கோதி அம்மன்,
என்னுடைய பெயர் சு சிவச்சந்திர கணேஷ் சர்மா. புதுச்சேரி என்பதற்கு பழமையான பெயர் வேதபுரி என்றும் சித்தபுரி என்றும் பல பெயர்கள் உள்ளன. அதற்கு காரணம் என்னவென்றால், பல சித்தர் பெருமக்கள் நம்முடைய புதுச்சேரியில் வாழ்ந்து இன்றைக்கு அளவும் நாற்பத்தி இரண்டு சித்தர் பீடங்கள் நம்முடைய புதுச்சேரி வேதபுரியில் அமையப்பெற்றுள்ளது. இந்த புதுச்சேரியினுடைய சிறப்பு என்னவென்றால், தொன்மை காலத்தில் ராமாயண காலத்தில் வந்து என்னன்னாக்கா, ராமர் வந்து இலங்கையை நோக்கி பயணம் நோக்கி பயணம் மேற்கொள்கிறார். அந்த பயணத்தின் போது அகத்திய பெருமான் நம்முடைய வைத்திக்குப்பம் பகுதியில் அமையப்பெற்றுள்ள கடற்கரையில் ராமரை வந்து தவம் செய்யுமாறு ஒரு காலத்திலே வந்து ராமருக்கு வந்து உபதேசம், மந்திரோபதேசமானது ராமருக்கு வந்து வழங்கியிருக்கார். அந்த மந்திரோபதேசமானது வைத்திக்குப்பம் கடற்கரையிலே மிகச் சிறப்பான முறையிலே தவம் இருந்திருக்கார். இது நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, இதுக்கு என்ன சாட்சியம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அதாவது நம்ம வைத்திக்குப்பம் கடற்கரை ஐந்து பாவம் தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்து பாவம் தூரம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நான்குலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவு சொல்லுவாங்க. அந்த ப அளவில் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து எப்படி சுனாமி பேரழிவு வந்ததோ அதே போல் முன்பொரு காலத்தில் வந்து சுனாமி பே பேரழிவு வந்து நடந்திருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ராமர் கோயில் வந்து அப்போ வந்து அழிஞ்சு போச்சு. அதாவது நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூம்புகார், மகாபலிபுரம் இதை இந்த மாதிரி இடங்கள்ல எப்படி கோயில்கள்லாம் வந்து கடலுக்குள்ளே போயிடுத்தோ அதே போல் இந்த வைத்திக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய ராமர் கோயில் வந்து கடலுக்குள்ளே முழுகி போச்சுங்க. அப்படி முழுகும் பொழுது நம்ம நம்ம மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போகும் பொழுது அந்த ஆழிப்பேரழையினுடைய இது கதவு திறந்து அந்த வலையில் வந்து பெ பெரிய பேழைன்னு சொல்லுவாங்க. அந்த பேழையில் வந்து ராமருடைய விக்கிரகங்கள், பஞ்சலோக விக்கிரகங்களும் ராமர் கோயிலுக்கு உண்டான மணியும் வந்து அந்த பேழைக்கு மேலே வச்சு கடல் அலையில் எதுவும் ஆகக்கூடாது, திருட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது பண்ணும் பொழுது என்ன ஆயிடுத்துனாக்கா அதையும் மீறி வந்து கடலுடைய அலையில் வந்து மேலே மிதந்து வந்து இந்த வலையில் வந்து சிக்கி அதை கரைக்கு கொண்டு வந்து அந்த விக்கிரகங்கள் தான் இன்றைக்கும் நம்மளுடைய புதுச்சேரி காந்தி வீதியில் அமைய பெற்றுள்ள வரதராஜ பெருமாள் கோயிலில் போனீங்கன்னாக்கா அந்த கோதண்டராமர் சீதையோட ராமரோட அந்த விக்கிரகங்கள் இன்றைக்கும் பூஜிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தாத்பரியமாகத்தான் இது வந்து சேது தீரம்னு பேர், சேது சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சமுத்திரத்தை. இந்த சேது சமுத்திர தீரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற காலத்தினால பெரியவங்க, அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சது நூற்றி இருபத்தாண்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தான். ஆனால் இதுக்கு முன்னதாகவே வந்து இதனுடைய தாத்பரியமாக இங்கே வந்து ராமேஸ்வரத்துக்கு நிகரான ஒரு ஸ்தலம் இந்த வைத்திக்குப்பம் அப்படின்றத காரணத்தினால அன்னைய காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த மாசி மக தண்ணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதை சுற்றுப்பகுதி மட்டுமல்லாது பல வெளியூர்லேருந்து நிறைய சாமிகள் வந்து தீர்த்த யாத்திரை மேற்கொள்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் திரளாக வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்கள் எல்லாம் எல்லாருடைய நன்மைக்காகவும் இந்த மாசி மக கடல் தீர்த்தவாரி நடைபெற்று அன்று காலையிலிருந்து மாலை வரைக்கும் அனைத்து வரக்கூடிய மக்களுக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே நான் கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து நான்காவது தலைமுறையாக பூஜித்து வரேன். எ என்னுடைய பெரியவங்க இருந்தாங்க, அவங்களுடைய பெரியவங்க இருந்தாங்க. இதை போல் வழி வழியாக வந்து எனக்கு தெரிஞ்ச நாலு தலைமுறை, அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்தாங்கன்றது எனக்கும் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்தை வழி நடத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது முழுக்க முழுக்க, அதாவது சிதம்பரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா தாய் வீட்டு வரிசைன்னு சொல்லிட்டு சிதம்பரம் நடராஜருக்கே பார்த்தீங்கன்னாக்கா மீனவருடைய சமுதாயத்தை சேர்ந்து அந்த விழாவானது தாய் வீட்டு வரிசை அவங்க தான் கொண்டு போயிட்டு இன்றைக்கும் வந்து நடராஜ பெருமானுக்கு சாத்துறாங்க. அதே போல் இந்த மாசிமக கடல் தீர்த்தவாரி திருவிழாவானது முழுக்க முழுக்க வைத்திக்குப்பம் மீனவர்களுக்கு சொந்தமானதொரு விஷயம். இந்த நிகழ்வினை சீரும் சிறப்புமாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகஸ்தர்களும் பஞ்சாயத்தார்களும் இவங்களுடைய சான்றோர்கள், அவங்களுடைய பெரியவங்க, அவங்கெல்லாம் என்ன வழி வழியாக சொல்லி கொடுத்தாங்களோ அதை இன்றைய காலம் வரை அவங்க பின்பற்றி நல்லபடியாக நடத்தி கொண்டு வராங்க. அனைத்து பக்த கோடிகளும் ஒவ்வொரு ஆண்டும் இதே போல நடைபெறக்கூடிய மாசிமக கடல் தீர்த்தவாரி பெருவிழாவிற்கு வந்து கலந்து கொண்டு அம்பாளுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்றிட சுக ஆனந்த சுக வாழ் வாழ்ந்திட வருக வருக என அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாசிமக தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்கள் இங்கு எழுந்தருளியுள்ள உற்சவமூர்த்திகளான சிவபெருமான், முருகன், அம்மன், கருப்பசாமி, ஞானிகள் ஆகியோர்களை வணங்கி மனதார வணங்கி தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு முதலானவற்றையெல்லாம் படைத்து பிரசாதங்களையெல்லாம் படைத்து வணங்குகின்றார்கள். இவர்களுடைய வேண்டுதலெல்லாம் நம்முடைய மனக்குறைகளெல்லாம் நீங்கும் என்ற நம்பிக்கையில் வழிபட்டனர்.